அனைவருக்குமே அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு வரலாற்றை வந்து சொல்ல நினைக்கிறேன். எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினாலாம் தேதி ஒரு அழகான பையன் வந்து பிறக்கிறான். கிருஷ்ணராஜன் லதா தம்பதியினருக்கு வந்து தர்மபுரம் வைத்தியசாலையில் வந்து பிறக்கிறான். அவன் எங்கே பிறந்திருக்கிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தர்மபுரம் வைத்தியசாலையில் ஒரு அழகான ஒரு பையன் வந்து பிறக்கிறான். அவன் வேறு யாரும் இல்லை, நான் தான். இது எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ மூத்தது பொம்பளை பிள்ளை, அம்மாவுக்கு வந்து மூத்தது பொம்பளை பிள்ளை. அவாட பிறந்த தினம் வந்து எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வருது. சிந்துஜான்னு சொல்லி எங்களோட அக்காட பிறந்த தினம் பதினஞ்சாம் தேதி, நான் பதினாலாம் தேதி. அப்போ அம்மாவுக்கு வந்து பொம்பளை பிள்ளை பிறந்தது கவலை. அந்த நேரம் ஆம்பளை பிள்ளைகளை கண்டாதான் ஒரு பெரிய சந்தோஷம். ஆனால் இப்போ வந்து ஆணும் பெண்ணும் சமம், எல்லாருமே வேலைக்கு போனால் தான் இது.
எனக்கும் இல்லை,
ஆனால் அந்த நேரம்
இல்லை அந்த எனக்கும் ஆம்பளை சகோதரம் இல்லை.
ஓ அம்மாவும் வந்து மூன்றும் பொம்பளை பிள்ளைகள்ன்றதால அவ அவாக்கு இருக்கிற ரெண்டு சகோதரிகள், அந்த வழியே இருக்கிற சகோதரிகள் ரெண்டு பேருமே பெண் பிள்ளைகள். அம்மாவோட குடும்பத்தில் வந்து முழுக்க பொம்பளை பிள்ளைகள். அதால் அவாக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லைன்ற ஒரு கவலையில் இருக்கைக்குள்ள ஒரு அழகான பையன் வந்து பிறக்கிறான். அவன் பிறகு காலப்போக்கில் வெயில் காரணமாக கறந்துட்டான். ஆசியா கண்டத்தில் பிறந்தபடியா. அதுவே அவன் யூரோப்லேயோ இல்லை வேறு இடங்கள்லையோ ஒன்று தான் பால் குஞ்சு தான், அப்படித்தான் இருந்திருப்பான். அப்படி ஒரு ஓ அவன்ட பிறந்த தினம் தான் இன்றைக்கு. அதை சிறப்பிக்கிற விதமாக தான் நாங்கள் இதில் வந்து ஒன்று கூடி இருக்கிறோம். பிறகு சொல்லுங்கம்மா, அவன் வந்து சும்மா இல்லை, அந்த கழுத்தில் கொடி, நஞ்சு கொடின்னு சொல்லுவாங்க, அதை சுற்றி கொண்டு வந்ததால் அவனுக்கு நஞ்சுண்ட கண்ட ரெண்டு பேர் வந்தது.
அதோட இல்ல முதல் ப- முதல் பொம்பளை பிள்ளைன்னு சொல்லியிருக்கா. அவ சொ- எல்லாரும் சொல்லி சொன்னா- அப்பா தான் சொல்லி சொன்னார், என்ன மாதிரி தாண்டி பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, உன்ன மாதிரி அடி பிறந்திருக்குன்னு சொன்ன. நான் சொன்னேன், இப்ப நான் பெத்து காட்டுறேன், எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை என்ன மாதிரி என்று சொல்லி பிறந்தவன் தான் கார்த்திகன்.
ஓ கரு கரண்டு ஒரு கருங்குட்டி வந்து பிறந்தது. ஓகே, அது சந்தோஷம். இப்போ ஒன்றும் கெட்டு போயில அந்த பிறப்பு, அந்த நாங்கள் பிறந்து வாழ்ந்த ஒரு இதை ஒரு வரலாறாக மாற்றணும், அது அனைவருக்கும் பிரியோசனமான முறையில் மாற்றணும் அப்படின்றதான் எதிர்கால ஆசை. கட்டாயம் அது நம்மளோட பிறப்பு ஒரு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கணும் அப்படின்றது என்னுடைய கொள்கை.
எனக்கு இரண்டாவது மகனாக வேறு பிறந்தது.
ம்
எனக்கு
நான் சொன்னது உண்மை என்று சொல்லுங்க. மனைவிக்கு சொன்ன கதை உண்மை என்று.
எனக்கு நான் அதை அந்த பிறக்கிற நேரம் கூடி நான் விழிப்போட என் மூத்த மகளுக்கு பிறந்த நாளுக்கான டெக்கரேஷன் செய்து கொண்டு இருந்தேன்.
ம்
அதே நேரம் இவர் பிறந்துட்டாரன்ற ஒரு கவலையாண்டு இல்லை, உடனடியாக போய் பார்த்து அன்றைய தினம் அதே தருணம் அன்று இரவண்டு பாராமல் எங்களை சந்தோஷத்தை இவரும் நானும் இவருடைய தாத்தாவும் அவர் இறந்துட்டார், நரேந்திரன் என்ற பேர்.
கவலைன்று இருந்தது தான்.
அதே சம்பவம் அதை கொண்டாடி போட்டு அப்புறம் நான் அடுத்த அன்றிலிருந்து ஆரம்பம். பிறகு தவழ்ந்தாலும் தவழ்ன்ற காலத்துலேருந்து நடக்கும் வரைக்குமே என்ன ஆள் உயிரோட என்ன விட்டதா இல்லை. நானும்
ஓ
ஏற்றி இறக்கி வளர்த்து இன்றைக்கு நாலு பேர் போற்றுற அளவுக்கு இருக்கிறார்.
ஓ சந்தோஷம் தானே?
அது.
சரி, ஆரம்பிப்போம் அப்ப நிகழ்வு.
வெள்ளோடு பிளான் போடும்.
சூப்பரா.
இப்படி கவுட்டு வச்சு விட்டா
ஓ, எங்கட நாதந்திட்டம் புன்னை நீராவி பொடியல்ட ஏற்பாட்டில் இப்படி ஒரு கேக் கொண்டு வெட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. சரி, அப்ப நானும் கொளுத்தி வெட்டுவோமே. ஆ சரியா? ஹாப்பி பர்த்டே டு you. படிங்க பாட்டை.
அது முடிஞ்சு.
Happy birthday to you.
வாங்க.
ரைட்டா?
மரியாதை போயிட்டு
ஆனா பச்சை வந்து உன்ன
பச்சை வரும், பச்சை பச்சை.
சரிதானே? இனி இனி நான் ஊதி நோக்கணும் என்ன?
அதுக்கு விலைக்கு ஏறதான் வேணும். ஓ
அப்ப ஊதி நோக்க கை தட்டணும்.
ரெடியா ரெடி ரெடி
ரைட்டா? ரெடியா? ரெடி. ஆ, இனி கத்தி வச்சு வெட்டுற மாதிரி என்ன?
ரைட் வெட்டணும்.
கத்தி வச்சு
ஆ
அங்க பார்த்து வெட்டணும்.
தங்கஞ்சலாம் அங்க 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 அங்க.
ரைட்டா? ஆ பாதவி, ஆ இப்படி வச்சு எல்லாம் கேமராமேன் இவ்வளவு பேர் ஒர்க் பண்றீங்க. ரைட், இப்ப கேட்க வெட்டிட்டு இது யாருக்கு தீத்துறது?
உங்களுக்கு நீங்களே.
உங்களுக்கு உங்களுக்கு நாங்க தீத்துவோம்.
ம் ரைட், நாங்க எல்லாரும் தீத்துறோம் ரெடியா.
அப்படியா? ஓ, இது ஒரு முறை ஆரம்பத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க, கடைசி மட்டும் நாங்க பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். இதுல ஒரு சின்ன மாற்றம் கூட செய்யறதுக்கு.
கபில்
அப்படி விடுங்க.
ஆ
எல்லாம் முடியும். வா மாமா, கை ஒரே தான்.
ஆ எல்லாரும் பிடிக்கிற மாதிரியா?
அங்க கொஞ்சம் அங்க அங்க இல்லைங்க. சரியா இல்லாட்டி வாங்க.
இவ்வளோ கடு இவ்வளோ கடு.
ரைட். முந்தைய ஒரு காலத்துல
ஓட்ட முடியும்.
ஒரு துண்டு காணும்.
அது ஒரே வந்து ரைட்.
ரைட், ஒரே ஒரு துண்டு. ரைட், சரியா? சாப்பிட்டேன் தானே கேக்?
சரியா?
Happy birthday.
பாதவி, நீயும் வந்து புந்துட்டேன் நைசா.
எங்கடா எங்கடா எங்கடா
Right, thank you so much.
எப்படி இருக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்கு வேணுமா?
உங்களுக்கு கேக் வெட்டுறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அப்போ எங்களோட பொடியல் நான் வந்துட்டேன், புன்னை நீராவி பொடியல். இப்போ நான் என்ன வேலை திட்டம் செய்தாலும் வந்து எனக்கு உதவியாக இருக்கிறவர்கள், இப்போ கூடுதலாக்கள் தேவை அப்படி என்றைக்குள்ள வந்து உதவியாக இருப்பினும், சாப்பாடுகள் வழங்குறது சரி, பொது வளங்கள் சரி, ஏதாவது நிகழ்வுகளுக்கு கூடுதலான நிகழ்வு பெரிய அளவில் செய்யணும்னு சொன்னால் அவர்கள்ட்ட உதவியோடு தான் செய்கிறது. அப்போ அவை வந்து கேக்கு பண்ணி கொண்டு வந்துச்சுன்னா நாங்கள் கொண்டு வந்த கேக்கை இன்றைக்கு வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி அதை தான் வெட்டி இருக்கிறோம். வாங்க, அடுத்தது அம்மா அப்பாவோட சேர்ந்து அடுத்த கேக்கை வந்து வெட்டுவோம். ரைட், இப்போ நான் என்ன செய்யணும்? எனக்கு நீங்கள்
Happy birthday to you. Happy birthday. Happy birthday to you. D K D K.
அடிங்க. ரைட், ஆ வரே வா.
என்ன கீழே அடிச்சு விட்டாங்கப்பா?
மயூரி கழிச்சிட்டாங்க.
ஓ நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. வழக்கமா அந்த மின்னி பேப்பர் கழிவுகளை வச்சு செய்யறது இப்பதான் உண்மையாவே கொடுக்குற காசுக்கு பார்த்தா இந்த இதை வந்து செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த குழல்ல விடுறது இல்லாட்டி கழிவு துண்டுகளை கட் பண்ணி அது கேக்ல விழுந்து சாப்பிட இல்லாம இவ்வளவு பேர் கஷ்டப்படுறது என்ன. சரி, அப்ப அடுத்த கட்டத்துக்கு போவோமா நாங்க? இப்படி என்ன இதென்னா இந்த இதை தூக்கி பொறுக்கி எறிஞ்சிட்டு செய்ய சாப்பிடலாம் இதை. அது பார்த்தா சின்ன சின்ன மின்னியல் வந்து எறியிரும் பீஸ் இருக்கிற மாதிரி
சாக வேண்டியதுதான்.
ஓ, சாக வேண்டியதான் மனுஷன். ரைட், இப்ப என்ன செய்யணும்? முதல் முதல் மனுஷியா பிள்ளையா கேக் தீத்துறது?
நிக்கலாம்
ஆ, மனுஷியா பிள்ளையா?
மனுஷி தான் தீத்துறது, மனுஷி செய்யுங்க.
அப்ப நான் நான் தான் உங்களுக்கு முதல் அத்திட்டுவேன்.
ஆ, எது?
நான் தான் நான் தான்
ஓகே ஓகே, அதை நிக்கட்டும், அவள் நிக்கட்டும், பிரச்சனை இல்லை.
அவள் நிக்கட்டு.
சரியா? ஓ, இப்ப யார் எனக்கு கேக் தீத்தோணும்? இப்ப நான் கேக் வெட்டணும் என்ன?
Happy birthday to you.
நீ படிச்சு கொண்டே இருமா, கடைசி மட்டும் நீ படிச்சு கொண்டே இருக்கணும். நீ ஓயாம அதை படிச்சு கொண்டே இருக்கணுமா? ஆ ரைட்,
நான் தானே ஃபர்ஸ்ட்
ஆ இந்தாங்க நீங்க உங்களுக்கு. ஆ ஆ
இந்த
எதுவும் கவிதை சொல்ல நினைச்சா சொல்லலாம் பாதுவி.
எனக்கு கவிதை ஒன்றும் வரையல.
அப்பா கவிதை சொல்லலாம்.
மயூரியும் கவிதை சொல்லலாம்,
என்ன போறீங்களா?
அப்படி இல்லையா? என்ன? ம்,
இந்தா அப்பா கேக்.
நல்லா இருக்கு கேக், நல்லா டேஸ்டா.
இந்தா இந்தா இந்தா.
ம் ம்
மாமாக்கு அது சொல்லலையா மாமாக்கு?
ஆ
ம் ம் ஆ ஆ ஆ
கை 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 தர கை கொடுக்க கிஃப்ட் வேண்டுங்க.
இது பாதவியா கிஃப்ட்.
ரெண்டு
என்னன்னு பிரிச்சு பாருங்களேன்.
ஓ, இவ்வளவு ஒரு கேவலமான சுத்து நான் பார்த்தது.
முட்டிட்டு போல பாதி
பைசா
இதுதாங்க இதுதாங்க.
ம் ம் ம்
கேக் தரலாமா?
இறங்கி வா.
முந்திய கால இது.
ஓ,
பிரிக்க ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பிரிக்க
முந்தைய ஒரு காலத்துல இதை பார்த்தா பெரிய சந்தோஷம்.
இதை கொடுங்க.
எந்த ஓ எப்போ சொன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி மூணுல எல்லாம் இந்த காட்டுக்கு ஒரு பெருமதியா.
என்ன அப்பா
மற்றது
இது என்ன என்ன பதவி பிடிங்க.
இது சொல்ல மாட்டேன், நீங்களே எப்படி செய்வாங்க?
Right, thank you தேங்க்யூவா. இந்த மகள் வந்து எனக்கு ரெண்டு கிஃப்ட் வந்து தந்திருக்கிறாள். அது வந்து ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருந்தவள் விடிய எழும்பணுன்னா விஷ் பண்ணினாள். ஏதோ ஏதும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்னா தெரிவிக்கலாம் பதவி. இங்கே
அஞ்சூறு ரூபா.
அஞ்சூறுரூவா காசு என்ற மகள் எனக்கு கிஃப்டாக கொடுக்கணும்னு நினைச்சிருக்கிறார். என்ன ஏதாவது நினைக்கிறீங்களா பிறந்த நாளுக்கு?
என்னதான் சொல்றது?
இல்லை வாழ்த்துக்கள் கவிதைகள் சொல்கிறேன்டா சொல்லலாம்.
நீண்ட ஆயிலும் நீங்காத செல்வம் பெற்று வாழ்க வளமுடன்
ம் பெருவாழ்வாழ.
வாழ்த்துகிறேன்.
ரைட். இப்போ என்ன செய்யணும்? நான் வெட்டி தரணுமா இல்லை நீங்கள் வெட்டி தீர்த்தணுமா?
நீ எப்படி செய்த?
எதாண்டாலும் ஓகே. இந்தாங்க, இது அழகாக இருக்கும். ரைட்.
காலடி.
ம் சரியா? அப்போ அப்பாவை கொஞ்சம் ரெண்டு ஒரு கூட வந்துடுமே.
அப்பா கேட்கறது.
ஆ
சரி, ஓகே.
சரி, அவ்வளோதானா? ஏதாவது
அப்பா எதையும் சொல்லு, நான் சொல்லிட்டேன்.
என்ன நீங்கள் சொல்லிட்டீங்களா?
அந்த மாமா என்ன சொல்ல போறேன்?
வாழ்க வ வளமுடன். நீடைய நீண்ட ஆயுளோட நீண்ட காலம் வாழ்ந்தோம் என்று தான் நம்ம வாழ்த்துவோம் வாழ்த்துவோம்.
வாழணும் வந்து வாழ்த்துறீங்க.
வேறு ஒன்றும் செய்யலை.
ஓ அப்பா வந்து ஒரு சில விஷயங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தன் அன்றைக்கு கதையை கட்டி வச்சுக்கிறான், போலீஸ் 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 பிடிச்சி கொண்டு போயிட்டுது அவனை என்ன சொல்லி போலீஸ் பிடிச்சி கொண்டு போனதாம் வந்து அப்போ வந்து என்னட்ட கவலைப்பட்டு கேட்டிருந்தார். சில சில விமர்சனங்கள் சில கதையில வந்து பார்க்கல அவைகளுக்கு வந்து புது பழக்கம். நாங்கள் வந்து இதில் எவ்வளோ காலம் பார்த்து எவ்வளோ பேரை பார்த்து அந்த சில பேர்ட்ட கதைகள் இதுகள் வந்து இருக்கும். அப்போ சில விமர்சனங்களை வந்து தாங்கி கொள்ள மாட்டினோம், அதுக்கு பழக்கப்படுத்தி கொள்ளணுன்றதான் இந்த கருத்தாக வந்து இருக்குது. இன்னும் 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 பெரிய இடத்த வந்து நான் எதிர்பார்க்குறேன். அப்போ நிறைய எதிரிகள் வந்து வருவாங்க, அவங்களெல்லாம் அப்படி இப்படி கதையில புரளிகளை கிளப்புவாங்க. நீங்கள் அதெல்லாம் சாதாரணமாக பார்த்து சாதாரணமாக எடுத்துக்கொண்டு போய்கொண்டே இருக்கணும்.
ஓகே ஓகே.
சரியா? என்ன வந்து ஹேர்ட் பண்ணக்கூடிய நீங்கள் கவலைப்பட்டால் மட்டும்தான் அது எனக்கு ஒரு பெரிய விஷயம். மற்றபடி எல்லாமே சின்ன பிரச்சனை.
ரைட்.
ரைட், நன்றி. இந்த கேக்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்திரனை வந்து வேண்டி கொண்டு வந்திருக்கிறார். இந்திரன் அண்ணா வந்து முதலும் வந்து என்னோட வந்து உதவியெல்லாம் வந்து வழங்கியிருந்தவர் வந்து திரும்ப லண்டனுக்கு போய் திரும்ப வந்திருக்கிறார். திரும்ப இப்போ வந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும், அங்கே ஒரு சிறப்பான மெக்கானிக்காக செயல்பட்டவர். அதுக்கு பிறகு ஒரு விபத்தின் காரணமாக செயல்பட முடியலை. எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொள்வார். எனக்கு முதல் முதல் விஷ் பண்ணினால் யாருன்னு கேட்டால் இவர் தான். ஓ சரியா பன்னெண்டு மணிக்கு கோல் வந்து நானே எதிர்பார்க்கல. Thank you so much அண்ணா. இப்போ கேக் கூட வந்திருக்கிறார் வீட்டையா, புதுக்குடியிருப்புல தான் இருக்கிறார், பக்கத்தில் தான். என்ன மாதிரி இந்திரன் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மக்களுக்கு? ம் கேக் சாப்பிட்டானே நானும் ஒருக்கா உங்களுக்கு தீத்தி எடுத்துட்டான்டா.
அது பிரச்சனை இல்லை.
ம் ரைட். ஒரு அன்பான உள்ளம் அண்ணா வந்து இந்திரனாவை ஏற்றிட்டு வந்திருக்கிறாரு. ரைட்.
சந்தோஷம் அண்ணா, பிறந்த நாளில் வந்து கலந்து கொண்டதுக்கு.
உங்களுக்கு பர்த்டே கிஃப்ட், இது உங்களோட பர்த்டே கிஃப்ட்.
நன்றி.
பர்த்டே கிஃப்ட் பவுன்ஸ் இல்லையா?
ஏற்கனவே கல்யாணம்
ஏற்கனவே கல்யாண நாளுக்குன்னு சொல்லி வந்து நேராக வந்து முதல் போய்களை வந்து எனக்கு ஒரு உதவி ஒன்று செஞ்சுட்டு போயிருந்தார். பெரிய அளவிலான ஒரு கிஃப்ட் ஒன்று தந்துட்டு போயிருந்தார். திரும்பவும் வந்து வந்து நன்றி அண்ணா, நன்றி. என்னன்னு சொல்றது, இந்த வீடியோக்களை பார்த்து அதனூடாக என்ன இது செய்து என்னூடாக வந்து உதவிகளை வந்து செய்து என்னோட ஒரு நல்ல மரியாதை வச்சிருக்கிற அண்ணா அங்கேருந்து வரைக்குள்ளேயே கால் பண்ணிட்டு வந்திருந்தார். இப்போ நேராக வந்திருக்கிறார். இரவு நானே எதிர்பார்க்கல, திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம். வீட்டுக்காரர் கூட எனக்கு விஷ் பண்ணல அந்த டைமுக்கு. ஆனால் அண்ணா வந்து விஷ் பண்ணியிருந்தார். நன்றி அண்ணா,
Thank you.
சந்தோஷம் அண்ணா வந்ததுக்கு.
ஓ அப்புறம் அது பிரச்சனை இல்லை.
இது செய்து வந்திருக்கிறீர்கள்.
கேமரா வார்,
எப்பயோ வர்ற கல்யாண நாளுக்கு வர ஒரு இதை ஒன்று கொடுத்துருந்தீங்க.
அது பிரச்சனை இல்லை.
நன்றி நன்றி. இனி எப்போ போகிறது?
இருபத்தேழு அது நம்ம பேர் வந்தேன், அது நம்ம பேர் வந்தேன்.
இருபத்தி ஏழு. அதுதான் இனி எங்க அண்ணாக்கு வந்து சொந்தமா இங்க அழகான வீடு ஒன்று கட்டி வச்சிருக்கிறார்.
பேர் பேர்
அங்க இருந்தாலும் ஒன்று தான், இங்க இருந்தாலும் ஒன்று தான். என்ன சொல்லுவீங்க? அங்க இரு நடுக இங்க இருந்துட்டா அந்த மாதிரி அந்த மாதிரி கதை கதையை மாத்தி விட்டுருவாங்களேண்டாக்கா தான் அவர் அங்க போய் போய் பாடுறது.
ப்ரோ, கதை கதை மாறி ப்ரோ.
இல்லாட்டி இங்க இருந்துருவார். நன்றி அண்ணாவா.
ஓகே.
நன்றி அண்ணா, நன்றி.
என்னால எந்த லாபமும் கிடையாது அண்ணாக்கு, ஆனா வருவார். என்ன தங்கா இது
மறக்காம இருக்கு.
மறக்காம இருக்கையா? எனக்கு ஒரு கிஃப்ட்.
கடல் பாசி.
Thank you so much தங்கச்சி. To you. Ah thank you. ம்
அதான் அடுத்த பகுதியில் இருக்கிறவங்க.
ம்
இதோட சுகர் வந்தாதான்
தங்கச்சி, அன்பு தங்கச்சி. எத்தனை? ஒன்று, ரெண்டாவது.
இன்னைக்கு
என்ன
முதலாவது தங்கச்சி.
நான் தான் தங்கச்சில முதலாவது.
என்னோணுமோ ஒன்று. ஓ தங்கச்சி என்ன அக்கா தான் ஒன்று. நிறைய பேருன்றதால நமக்கு யார் யார் இந்த செக்ஷனுக்கு. சரியா, நன்றியா, அன்புக்கு நன்றி.
வாழ்த்துக்கள்.
Thank you so much. ஒரு அழகான கிஃப்ட்டும் வந்து கொண்டு வந்திருக்கிறார் எனக்கு. நன்றி அண்ணா. ஹாய்
கேக் கேக் பட்டி கொடுங்க, கேக் பட்டி கொடுங்க. யாரு சரி.
அண்ணா கொண்டு வந்த அழகான அந்த கிஃப்ட். இன்னும் இதுக்கு வேற இருக்கு. கடல் பாசி என்னண்ணா?
கடல் பாசி, இது கடல் பாசி.
ஓ
அதை இன்னும் பட்டி வச்சா பெருமதிகள் வந்து கூட வே- வேணும்டா எங்கேயும் போய் கேட்டு காய்ச்சி போட்டு பாருங்க.
ஓ டிசைன் பண்ணினா என்ன? Thank you so much. அது வீட்டில் அழகுக்கு வைக்கிறது தானே என்ன?
இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் எங்களுக்கு சரி வராது, கொஞ்சம் காசுக்காரங்க கொஞ்சம் இதாக வச்சுருப்பாங்க.
எப்படி எங்களோட DK VANNI சேனலுக்கு வந்து ஒத்துழைப்பாக இருக்கிறவர்கள் எனது சகோ சகோதரிகள்.
வேற என்ன கவிதை ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா நீங்க? இல்ல சொல்ல நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க.
வெள்ளை உள்ளம் கொண்டவர் கொள்ளை அழகானவர்.
கொள்ளை அழகு, கவிதைக்கு பொய் அழகு, அப்படித்தானே?
இல்ல, நான்
ஆ
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ நீருடி காலம் போல வாழ்த்துறோம், அவ்வளவுதானே?
வாழ்த்துகிறோம்.
ஓ.
சரி, thank you so much, thank you so much. என்னுடைய கேமராமேன்
அப்படிதான் நான் சொல்லிக் கொள்றேன்.
எம்டி எம்டி பானுசன், இவர் தான் dkvanni சேனலை தூக்கி நிறுத்தி வச்சிருக்கிறது.
இது வரைக்கும்
அதுதான் ஜெயந்தன்.
இது இவர் தற்போதைய ஆள், அதை சொல்லுவோம்.
ஓ ஜெயந்தன் இவர் வந்து என்னுடைய குரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆஹா,
சின்ன வயதுல இருந்து ஆள் வந்து ஓ நிறைய வித்தையில வந்து கற்று தந்ததுல ஆளுக்கு பெரிய பங்கு இருக்கு பங்கு இருக்குது.
அதெல்லாம் போய்
அதே மாதிரி ஆல்விஸ் கிளின்டன் ஒரு சிறந்த ஆக்டர், ஓ
இது என்ன இதுக்கு இதுக்கு கலைஞன்
டிரெக்டர்
டைரக்டர் அப்படின்னு சொல்லி நிறைய அவதாரங்கள்ல வந்து இருக்கிறவர். ரெண்டைக்கு ஒரு நாளைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல மெலிந்து கொண்டு வருவார், அப்போ தெரியும் எல்லாருக்கும்.
கையை போட்டு விடணும். என்ன மூணு பேர்த்துக்கு போடலாம்.
சரியா சரியா சொல்ல வேண்டியதை சொல்லி வச்சிருக்கு. பிறகு நான் சொன்னது அவன் அன்றைக்கே சொன்னான்ன்ற மாதிரி இருக்கணும்.
அன்றைய கணித்தார் dkkarththik வரக்கூடாது.
அண்டை கணிச்சார் ஒரு சிறந்த டைரக்டர்.
நினைக்கிறதா அவருக்கு சொல்லுங்க.
ஓ சருமி வந்து kilinochchi மாவட்ட கிரிக்கெட் அணியில வந்து kilinochchi மாவட்டத்தில் தர்மியை வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். தர்மிலன் தங்கச்சியுடைய கணவர். இந்த பொசிஷன் என்ன நண்பர் என்ற முதல் ஆரம்பத்தில் நண்பர், இப்போ மச்சான். ஓ ஆரம்பத்தில் இருந்து அப்போ சரி சந்தோஷம். எங்களுடைய குடும்ப உறவுகளோட இந்த பிறந்த தினத்தை வந்து கொண்டாடுறதுக்கு இப்போ வேணாம் வேணாம் என்றாலும் இல்லை அதுக்குரிய ஏற்பாடு செய்வாங்க. கேட்டால் சொல்லுவாங்க, அவர் ஏதாவது நினைப்பார், ஏதோ செய்யணும்னு தானே நினைப்பார்ன்ற மாதிரி அதுக்குரிய ஏற்பாடு எல்லாம் வந்து செய்திருக்கு. ஆனால் எனக்கு உண்மையிலேயே வந்து இதெல்லாம் பழைய ஃபேஷன், இப்படித்தான் பிறந்த நாள் கொண்டாடணுமா, கேக்கெல்லாம் இப்படி தான் கொண்டாடணுமான்னு கேட்டால் இல்லை, அந்த ரூல் இல்லை. ஏதாவது ஒரு சந்தோஷமாக நாங்கள் ஏதாவது ஒரு வேற ஒரு வழியில் கூட சந்தோஷத்தை இது செய்கிறோம். ஆனால் கேக் வெட்டி தான் இப்படி தான் பேக்ரவுண்ட் கட்டி கொண்டாடணுமெண்டா இல்லை, அந்த முறையை மாற்றணும்னு நினைக்கிறேன்னா விடுறாங்க இல்லை விடுறாங்க இல்லை. அடுத்த முறை நான் எப்படி பர்த்டே கொண்டாடுறேன்ற ஒரு புது அறிமுகம் ஒன்று செய்வேனே.
அம்மாண்ட ஆசையை நிறைவேற்று.
என்ன பாதவி, பாதவியில பிறந்த நாளில் அதை வேறு மாதிரி செய்கிறத வந்து செய்வோம். ஓ சரி, வேற ஏதாவது நீங்கள் கவிதை ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
எனக்கு கவிதை என்னவே வராது.
அலர்ஜி கசின்.
நல்லா இருங்க, இன்னும் சிறப்பாக வாழணும் நீங்க. இதைத்தான் சொல்லலும்.
நீங்கள் நல்லா
எந்த நண்பன் என்ற அளவில் அதைத்தான் சொல்லணும். என்ன ம்
ஓகே, நீங்கள் ஏதாவது?
விமர்சனங்கள் பல வரும், அதெல்லாம் தாண்டி உங்களோட வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சு கொண்டு போங்க.
ம்
இன்னும் மேலே சேனல் வந்து வளர்ந்து வரணும், அதான் என் ஆசை.
thank you so much, thank you so much. நீங்கள்
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அவ்வளோதானா? அதை விட வேறு ஏதாவது?
அவ்வளோதான். அது இல்லை இந்த அவங்க சொல்லிடுவாங்க.
சரி, சொன்ன சொன்ன
சரி, ஏறா தரமில்ல
ஓகே, தடைகள் நூறாயிரம் வரலாம்.
ம்
ம், எந்த தடையினாலும் எதிர்கொண்டு நிற்கணும், அவ்வளவுதான்.
தட்டை அதை விட சரித்திரம் பட எதுக்குமே வந்து இது வரைக்கும் வந்தது எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கிறோம்.
அதுதான்.
இனியும் வரப்போகிறத இந்த வயசுல இருந்து இனி அடுத்த இவ்வளோ காலத்துக்கு எங்கே நாங்கள் சாக வேண்டிய இடம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்தொன்பது இருபது இருபத்தொரு வயதுக்குள்ள அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். இப்போ இருக்கிறது எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு தரப்பட்ட உயிர், அதாவது ஒஃபர்ன்னு சொல்லுவாங்க. என்ன அது வந்து ஓ வாய்ப்பு வழங்கப்பட்ட வாய்ப்பு, அதில் தான் இப்போ நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு.
சரி, என்ன சந்தோஷம். இந்த வரைக்கும் இவ்வளோ காலம் வந்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தந்தா சந்தோஷமா இருக்கும். ஓகே.